மகா சிவராத்திரி சிவனுக்குரிய விரதமாகும். இவ்விரதம் ஆண்டுதோறும் மாசி மாதத்தில் வரும் கிருஷ்ணபக்ஷ சதுர்தசி திதியில் அமாவாசைக்கு முதல் நாள் இரவில் கொண்டாடப்படும். சிவாலயங்களில் நடைபெறும் 4 யாம அபிஷேக ஆராதனைகளுக்கு அவரவர் வசதிக்கேற்ப பொருள்களை கொடுத்து உதவலாம். ஒரு காலத்தில் உலக பிரளயத்தின் போது உயிர்கள் எல்லாம் சிவனிடத்தே ஒடுங்கின. உலகங்களே தோன்றவில்லை. இந்த நிலையில் எல்லையில்லா கருணையுடைய அம்பிகை அண்டங்கள் தோன்றி இயங்கும் பொருட்டு இறைவனை இடைவிடாது தியானம் செய்தாள். அப்போது இறைவன் தன்னுள் ஒடுங்கி இருந்த உலகங்களை மீண்டும் உண்டாகச் செய்து உயிர்களையும் படைத்து அருளினார். அப்பொழுது உமையவள், சுவாமி, நான் தங்களை மனதில் தியானித்து போற்றிய காலம் சிவராத்திரி என்று பெயர் பெற வேண்டும் என்றும் அதனை Shivaratri viratam என்று யாவரும் கடைபிடிக்க வேண்டும் என்றும் அதை கடைபிடிப்பவர்கள் எல்லா நலன்களும் பெற்று முக்தி அடைய வேண்டும் என்றும் பிரார்த்தித்தார். இறைவனும் அவ்வாறே ஆகுக என்று கூறி அருள் புரிந்தார். சிவராத்திரி அன்று சிவபெருமானை வழிபட்டால் கவலைகள் அனைத்தும் நீங்கும், காரிய வெற்றியும் ஏற்படும். சிவாய நமக என்று சிந்தித்திருந்தால் அபாயம் நமக்கு ஏற்படாது, உபாயம் நமக்கு ஏற்படும். இப்புனித நன்னாளில் விரதம் இருந்தால் புண்ணியமும் கைகூடும், பொருளாதார நிலையும் உயரும். ஒரு நாள் முழுவதும் 4 கால பூஜையிலும் சிவனை நினைத்து வழிபட்டு சிவாலயங்களில் சிவன் சந்நிதியில் அமர்ந்து சிவன் பெயரை உச்சரித்து வந்தால் ஒரே நாளில் ஓர் ஆண்டிற்கான பலனும் நமக்கு கிடைக்கும். அதனால்தான் Shivaratri viratam சிறந்த பலனை கொடுக்கிறது. சிவனை வழிபட்டு அவரது அருளை பெறுவோம். ஓம் நம சிவாய, சிவாய நமவோம். ஓம் நம சிவாய, சிவாய நமவோம்.